திருச்சிற்றம்பலம். என் ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் அடியார் பெருமக்களுக்கும் என் இனிய வணக்கங்கள். இன்று ஒரு சிவ சிந்தனை. காடு வாவா என்கிறது, வீடு போ போ என்கிறது என்பதற்குண்டான பழமொழி என்ன என்று தெரியுமா? இறைவனை நினைக்க இளமையிலேயே அறிந்து கொண்டால் முதுமையில் நமது ஆத்மா இறைவனோடு இணைந்துவிடும். இறைவனை உணர மனதில் கொண்டு வர இறை சூத்திரம் தெரிந்திருக்க வேண்டும். வாழ்க்கையின் முடிவில் சிந்தித்து பயனில்லை. இதனால் நாம் அறிவுபூர்வமாக விழிப்புணர்ச்சியோடு இறைவனை உள்ளத்தில் கொண்டு வந்து வழிபட வேண்டும். அதுவே பேரறிவு. இன்று திருவெம்பாவையின் ஐந்தாவது பதிகத்தை நாம் பார்ப்போம். மாலறியா நான் முகனும் காணாமலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படிரி கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் எடீனும் உணராய் உணராய் கான் ஏல குழலி பரிசேலோர் எம்பாவாய். நறுமண திரவம் பூசிய கூந்தலையும் பாலும் தேனும் ஊறும் இனிய உதடுகளை கொண்டவளுமான ஏ பெண்ணே, திருமால் வராகமாகவும் பிரம்மா அன்னமாகவும் உருவெடுத்துச் சென்றும் அவரது உச்சியையும் பாதங்களையும் காண முடியாத பெருமையை உடைய மலை வடிவானவர் நம் அண்ணாமலையார். ஆனால் அவரை நாம் அறிவோம் என நீ சாதாரணமாக பேசுகின்றாயே, நம்மால் மட்டுமல்ல, இவ்வுலகில் உள்ள மற்றவர்களாலும் எவராலும் அவ்வுலகில் உள்ள தேவர்களாலுமே அவனை புரிந்து கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட பெருமைக்கு உரியவரை உணர்ச்சி பெருக்குடன் சிவ சிவ என்று ஓலமிட்டு அழைக்கின்றோம். நீயே இதை உணராமல் உறக்கத்தில் இருக்கின்றாய். முதலில் கதவை திற என்று தோழியை எழுப்புகிறார்கள் திருவண்ணாமலை நகர பெண்கள். கடவுளா, அவரை எனக்கு தெரியாதா? அவரைத்தான் தினமும் பார்க்கிறேனே. தினமும் கோயிலுக்கு போக வேண்டுமென்று கட்டாயமா என்ன? புதிதாக அவரிடம் என்ன காணப்போகிறோம்? வருஷந்தோறும் வருகிற மார்கழிதானே, கட்டாயம் காலையில் எழ வேண்டுமா என்ன என்று விதண்டாவாதம் பேசுபவர்கள் இருக்கிறார்கள். அதே போல்தான் தோழியின் நிலை இருக்கிறது. இந்த அஞ்ஞானத்தை போக்கும் வகையில் இறைவனின் சிறப்பை எடுத்துச் சொல்கிறார்கள் சக தோழியர். எனவே நாமும் இறைவனை தேடி கோவிலுக்கு செல்வோம், இறைவனின் அருளை பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவனின் அருள் உங்கள் வாழ்வில் பரிபூரணமாக நிறையட்டும். நல்லது நடக்கும்.